ஏங்க காட்டுக்கு வந்துக்கிறேங்க. காட்டுக்கு, எங்கள் ஊர் காட்டுக்கு வந்திருக்கிறேன். கொஞ்சம் பழுமாக இருக்குங்க. இந்த காட்டு பல்லி பாருங்க, விஷம் விஷம் கொண்ட பல்லிங்க இது. ஓனாங்க, ஓனா ஓனா. எப்படி பாரு ஓனாங்க. நியூஸ் எப்படி இருக்கு பாருங்களா, அழகாக இருக்குங்களா? எங்க சொர்க்கங்க, எங்கள் ஊர் சொர்க்கங்க, பாலாபுரம் சொர்க்கங்க. ஏங்க பாருங்க, சுற்றி மலைங்க. ஏங்க நீங்கள் வாங்கண்ணா, எங்கள் ஊருக்கு வாங்குங்க, சொர்க்கத்தை பார்ப்பீங்க. ஆமாம், ஏதோ கழிவு, என்ன கழிவு தெரியல. வாங்குங்க, சொர்க்கமா சொர்க்கம். அழகாக இருக்குங்களா? இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரேங்க, வெட்டத்துக்கு வந்தேன். அது குச்சி இருக்குது பாருங்க, அதுதான் குச்சிங்க. அந்த இடத்துல மயில் வருதுங்க. இப்போ தான் ஒரு தொடர்ந்து ஒரு வாரமாக தம்பிடுது. உங்களுக்கு காட்டல ஒன்றும் சவுண்டு மட்டும் தான் கேட்குதுங்க.
சரிங்க, இந்த வீடியோ பார்த்து மகிழுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். போகலாமா? எப்படி இறங்குறது? ஆமாம், ஆமாம். பயமாக இருக்குங்க, பயமாக இருக்குது. இது ஃபுல்லாக காடுங்க. இங்கே கூட உள்ள ஒரு பாம்பு, மலைப்பாம்பு உள்ளே இருக்குங்க. இந்த கல்லுக்கு உள்ளே தான் இருக்குங்க. அது எங்கே இருக்குன்னு தெரியலங்க. அவ்வளோதான் இருக்குங்க. மலைப்பாம்பு இருக்குங்க. காட்டு பன்னி. ஆமாம், நல்லா இருக்குங்க உள்ள. ஏதோ சவுண்டு சவுண்டு ஏதோ கேட்குதுங்கண்ணா. உண்மையாகவே உள்ளே இருக்குங்க. அதான் சார். இங்கே மலைப்பாம்பு, பெரிய பாம்பு இருந்தால் கூட ஒன்றும் தெரியாதுங்க. டக்குன்னு சுற்று போட்டுச்சு, ஆல் அவுட். அப்படியே முழுங்கிடுங்க, முழுங்கிடும். நீங்களும் உங்களுக்கு இது மாதிரி அனுபவம் இருந்தால் வாங்க, நான் காட்டுறேங்க சுற்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, அந்த காட்டை நான் காட்டுறேன். இது உள்ளே தான் இருக்குங்க. அது தெரியல. சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.